இந்த மாதிரி கருத்து சுதந்திரம் குருத்து சுதந்திரத்தை சொல்லிட்டு இருந்தவங்க தான் இதே சமயத்தில் இந்த பொங்கல்ல இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, சந்தானம், நடிகர் சந்தானம், காமெடி நடிகர், இன்னும் சொல்ல போனால் ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பாருங்க, அந்த ஓங்கோல் இளவரசர், அந்த உதவாக்கரையை ஒரு நடிகராக வெளியே மக்களுக்கு தெரிய வச்சதே சந்தானம் தான். சந்தானம் மட்டும் அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில் நடிக்காமல் இருந்திருந்தால் அந்த படம் புட்டுக்கும், அது ஓடி இருக்காது. சந்தானத்தினுடைய காமெடி, சந்தானம் தான் அதில் ஹீரோ சொல்ல போனால். இவரு கூட ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக தான், துணை நடிகராக தான் வந்துட்டு இருந்தார் உதயநிதி ஸ்டாலின். படம் வெற்றி படமாயிட்டு, நானும் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாச்சுது. அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் உதயநிதி கூட இவர் சந்தானம் வந்து ஒரு நல்ல நட்பு ரீதியாக போயிட்டே இருக்காங்க. இப்போ வந்து வடக்குப்பட்டி ராமசா வடக்குப்பட்டி ராமசாமின்னு சொல்லி ஒரு படத்தை வந்து நடிச்சிருக்காரு சந்தானம். அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்டார், அவர் தான் வெளியிட்டார். வெளியிட்டு அந்த பொங்கல் அன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு வெளியிட்டு ட்விட்டரு இதில் எல்லாம் சமூக வலைத்தளங்கள் மூலமாக எல்லாம் வந்துச்சு. அந்த இதில் வந்து என்ன அப்படின்னா, சந்தானம் வந்து அங்கே வந்து பூஜை வச்சுட்டு இருக்க மாதிரி, அதாவது பொங்கல் வைக்கிற மாதிரி ஏதோ ஒரு பூஜை வச்சு வைக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் அப்படி இருப்பார். பின்னாடி இருந்து ஒரு குரல் தான் கேட்குறோம், ஒரு பெரிய அளவுலலாம் ஒன்றும் இருக்காது, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் அது. டேய் சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு திரிஞ்சியே அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரல் அங்கேருந்து கேட்கும். உடனே சந்தானம் அப்படியே திரும்பிட்டு நான் அந்த ராமசாமி இல்லை அப்படிம்பார். அவ்வளோதான், இவ்வளோதாங்க விஷயம். ஒரு ட்ரெய்லர், சின்ன ஒரு டீஷர்ட்னு வச்சுடுங்க, அவ்வளோதான். இதை வந்து போட்டு விட்டாங்க. போட்டு விட்ட உடனே மொத்தம் இந்த ஈவேரா கும்பல், அதான் மொத்தத்தில் வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாதுங்க. இந்த தீக்கா கும்பல்னு சொல்லுதில்ல, அதில் ஒரு சதவீதம் கூட கிடையாது. அதுலேயும் வந்து இந்த ஆளூர் சானவாசு மாதிரியான ஆட்கள் கடவுளை நம்புறவங்க கிடையாது. நம்புறவங்க கடவுளை நம்பாதவனாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஈ ஈவேராவுடைய வழித்தோன்றல் இல்லைன்னா அவரை பின்பற்றி வரவனு எடுத்துக்க முடியும். அவருடைய அடிப்படையே வந்து கடவுளை நம்பவும் காட்டுமிராண்டி தானே. ஆனால் இது இங்கே சம இங்கே போயிடும், ச மசூதிக்கெல்லாம் போய் தொழுகைகளுக்கெல்லாம் ஒழுங்காக பண்ணிவிட்டு இங்கே வந்து ஈரா ஈவேராவுக்கு அந்த இதை தூக்கி நட்டு வச்சுருக்கோம், பின்னாடி வச்சுருக்கோம். வச்சுட்டு நாங்கள்லாம் ஈவேரா, நாங்கள் தமிழன் எல்லாம் சொல்லி, பேரும் தமிழன் கிடையாது, வழிபாடும் தமிழன் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஆனால் தமிழன் சொல்லி விடுவாங்க. இருக்கட்டும். இப்படி இவங்க எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. வந்து அது எப்படி சந்தானம் வந்து நம்ம பெரியாரை வந்து இழிவுபடுத்திட்டாரு ஐயோஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இதில் என்ன இழிவுபடுத்தியிருக்காங்க? அவர் கடவுள் மறுப்புங்கிற ஒரு கொள்கையை ஈவே ராமசாமி நாயக்கர் வச்சுருந்தார். ஊரு பூதா கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சார். அந்த இதை நினைவூட்டுற மாதிரி இது இருக்குது, சந்தேகமே கிடையாது. அதான் அதை தான் நினைவூட்டியிருக்காங்க. நினைவூட்டுற விதமாட்டு வந்து ஒரு கேள்வி வருது. அவன் கேட்குற கேள்விக்கு அப்படி ஒரு கேள்வியை வச்சு அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லுவேன், அவ்வளோதானே. இதுக்கு ஒரு கருத்து சுதந்திரம் கிடையாதா சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு? அதை சொல்லிவிட்டாராம், அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இன்னொரு விஷயம் எனக்கு வந்து ஒன்று இருக்குது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வந்து இவருக்கு ஃப்ரெண்டுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். அவருடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸில் தான் இந்த படம் வடக்குப்பட்டி ராமசாமி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு தான் அவங்க ஏற்பாடு பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டாங்க. இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அதை இதை ரிலீஸ் பண்ணுறது யார்? நான் ஈவேராவுடைய பேரன்னு சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின்.
அப்போ அவர் எப்படி இதை எடுத்து அந்த படத்தை எப்படி அவர் வாங்கினார், எப்படி இந்த படத்தை அவர் வந்து வெளியிடுறாரு? இந்த படம் தான் ஈவேராவை கே கே இழிவுபடுத்தி பேசிவிட்டாங்களே, டயலாக் வச்சுவிட்டாங்களே. அப்போ இந்த படத்தை வந்து அவர் அப்போ தொழில் வேறு வியாபாரம் வேறு அப்படி தானே, இந்த கொள்கை வேறு அப்படி தானே, வே தொழில் வேறு இல்லை வியாபாரம் வேறு, இங்கே கொள்கை வேறு அப்படி தான் அவங்க திமுககாரன் சொல்லிட்டு அவங்க கொள்கையும் கிடையாது கூப்பாடும் கிடையாது. ஆனால் அவங்க அப்படி தானே இதை நம்ம எடுத்துக்க முடியும். நான் இந்த இடத்துல என்ன எது எப்படியோ சந்தானம் வந்து ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக அந்த மாதிரி ஒரு பதிவு பண்ணார்ல, அது பப்ளிசிட்டிக்காகவே பண்ணிட்டு போட்டோம் பரவாயில்ல. ஆனால் தைரியமாக பண்ணார் பாருங்க, அதுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம், சந்தானத்துக்கு அடிக்கலாம். அவர் வந்து இதை தெரியாமல் வச்சுருக்காருன்னு கிடையாது, தெரிஞ்சே தான் இந்த மாதிரி வச்சா இந்துத்துக்கள் இந்துக்கள் எல்லாரும் இதை பார்ப்பாங்க, இந்துத்துவவாதிகள் தேசியவாதிகள் மத்தியில் இது ரீச் ஆகும், ஒரு பெரிய வைரல் ஆகும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு மார்க்கெட்டிங் சைடில் கூட நீங்கள் வந்து ஒரு இந்து மதத்தை இழிவுபடுத்தியோ இல்லைன்னா இந்து வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தியோ நீங்கள் டீசரோ ஏதாவது வச்சிங்கன்னா இப்போ எவனும் தீண்டுறதா இல்லை, அதை தீண்டவும் மாட்டான், அதை கண்டுக்கவும் மாட்டான். ஆனால் நீங்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக, இந்து மதத்துக்கு ஆதரவாக, இல்லைன்னா இந்து மதத்தை விமர்சனம் பண்ணுறவங்களை நீங்கள் விமர்சனம் பண்ணி ஈவேராவை விமர்சனம் பண்ணி இந்த ட்ரெய்லர் வச்சதுனால பட்டி தொட்டியெல்லாம் மூணு நாலு நாளாக பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அது மிகப்பெரிய அளவில் அது போய் சேர்ந்துட்டு இப்போ சந்தானத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்க போகுது இந்த படத்தில். அந்த அளவுக்கு அது மக்கள் மத்தியில் எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டது. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா இந்துத்துவ ஆடியன்ஸ். ஆரம்பத்தில் அதுதான் சொல்லிட்டு வந்தேன், இந்துத்துவ ஆடியன்ஸுங்கிறது ஒரு பெரிய லெவலில் உருவாயிட்டாங்க. அப்போ இந்துக்களை நீங்கள் எனுமை இழிவுபடுத்தி படம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போனி ஆகாது. அது பெரிய நடிகர் நடித்தாலும் சரி தான், சின்ன நடிகர் நடித்தாலும் சரி தான். இந்துக்களுடைய பிரச்சனை நீங்கள் பேசுனீங்கன்னா படம் ஓடும். இந்துக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் எதையாவது திணிச்சிங்கன்னா என்னமோ அது வியாபாரம் ஆகாது. அது அமீர் எடுத்தாலும் சரி தான், இல்லை எவர் எடுத்தாலும் சரி தான், வெற்றிமாறன் எடுத்தாலும் சரி தான், அது ஓடாதுங்கிறது தான் இப்போ வந்து இவங்க வந்து புரிய வச்சுருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல நான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். இன்னொரு முக்கியமானது இந்த கருத்து சுதந்திரம் சம்பந்தமாகவே நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அயோத்தியில் ராமபிரானுக்கு சிலையெல்லாம் வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து உலகம் முழுக்க உள்ள பக்தர்கள் எல்லாருமே வராங்க. எல்லாரும் வர அதுக்கு ஆற வாரமாக எல்லாரும் இன்றைக்கி இப்போ இருந்து வேலையெல்லாம் தொடங்கி எல்லாம் போகக்கூடியது. அந்த ராமபிரானுடைய இதை இப்போவுமே பாட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இந்த விழாவுக்கு வந்து எல்லாரும் வரணுங்கிறத வந்து தமிழ் சினிமாவில் உள்ள தமிழ் சினிமாவும் மாறுது. சினிமாவில் இப்படியெல்லாம் முன்னாடியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தி வச்சுருவாங்கன்னு சொல்லி பயப்படுவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், P Vasu, K K S Ravikumar, அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர், தம்பி ராமையா, இன்னும் நிறைய பேர் வந்து அமீர் இது சாரி நாசர், முக்கியமான ஒரு நடிகர், ஒரு நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் அவர். அவரெல்லாம் கூட அயோத்தி ராமபிரானுக்கு வாழ்த்து சொல்லி அந்த விழாவுக்கு எல்லாம் வாழ்த்து சொல்லி எல்லாரும் நீங்கள் வரணும், கண்டிப்பாக போய் வரல பெறணுங்கிற மாதிரி அவரும் வந்து வீடியோ எல்லாருமே, நான் இப்போ சொன்ன எல்லாருமே தனித்தனியாக இது மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய மியூசிக் டைரக்டர் அவங்க எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வரிசையில் பாடகி சித்ரா அந்த அம்மாவும் ஒரு வீடியோ போட்டு அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காலையில் வந்து பன்னெண்டு இருபதுக்கு நீங்கள் வந்து ராம கீர்த்தனை பாடணும். இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு இருபது மணிக்கு வந்து வீட்டில் எல்லாரும் நீங்கள் ராம கீர்த்தனை பாடுங்க. அன்னைக்கு சாயந்தரம் வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வீட்டில் ஐந்து விளக்கு ஏற்றுங்க, எழுத்தி நீங்கள் வழிபடுங்க, ராமபிரானை வழிபடுங்க, ராமரனுடைய ராமபிரானுடைய அருளை எல்லாரும் பெறணும். அந்த மாதிரி வந்து ஒரு வீடியோவில் அந்த பதிவிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன இது இருக்குது? எந்த மதத்தையும் அந்த அம்மா இழிவுபடுத்தலை, வேறு எந்த மதத்தையும் விமர்சனம் பண்ணலை, எந்த மதத்தையும் கம்பேரிசன் சொல்லலை. ராமபிரானுடைய அந்த பிரதிஷ்டைக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் வழிபடுங்கன்னு தானே சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வழிபடுங்க, விருப்பம் இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். இதை அந்த அம்மா சொல்கிறதுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாதா? அது எப்படி இவங்க சொல்லலாம்னு சொல்லி கொந்தளிச்சு வந்து நிற்கிறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து அதை அவங்க சொல்லலாம்னு சொல்லி கேரளாவில் கம்யூனிஸ்டுக்காரன்லேருந்து அந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள்லேருந்து ஆரம்பித்து கிறிஸ்டின்லேருந்து தமிழ்நாட்டில் உள்ளவனும் அதுக்கும் கூட சேர்ந்து வந்து அது எப்படி அவங்க வந்து இதை சொல்லலாம்? அது வந்து ராமர் கோயிலுக்கு வாங்க, இல்லை ராமர் பிரானை நீங்கள் வழிபடுங்கன்னு எப்படி சித்ரா சொல்லலாம்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ மாறுது, மக்கள் வந்து மாறுது. மாற மாற இவங்களால் ஜீரணிக்க முடியாமல் இந்த தேச துரோக கும்பல்கள், இந்து வெறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் இப்போ வந்து அப்படியே ஒரு அந்த சூழ்நிலை மாற மாற இவங்களால ஜீரணிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அப்படியே இந்த எண்ணெய் சட்டியில் போட்ட அந்த மாதிரி கிடந்து துடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ போயிட்டாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் மாற்றம் வரும்போது எல்லாம் இப்படி தானே வரும். எல்லா மாற்றமும் வருதில்ல. தமிழக குறிப்பாக தமிழகத்தில் வந்து பெரிய மாற்றமே வருதில்ல. வரும்போது வந்து இந்த இவ்வளோ வருஷமாக மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தது மொத்தமாக தொடச்சி வாரி வெளியே போட்டுருவாங்க தானே. அதுக்குள்ளேயே அறிகுறி தான் இது இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. எது எப்படியோ தமிழ் சினிமா வந்து இப்போ மாறிட்டு மாற்றம் கொண்டுட்டு வருது, மாறிட்டு வருது. இதுக்கு முன்னாடி இந்த என்னதான் இருந்தாலும் நீங்கள் இந்து மதத்தை இழிவுபடுத்துறது இல்லை பொய்யையே கட்டமைச்சிட்டு வந்த அந்த துறைக்கு உள்ளால என்னமோ உண்மையை சொன்னால் தான் மக்கள் ஏற்றுக்குவாங்க, இல்லைன்னா இந்துக்கள் நிராகரிச்சிருவாங்க, தேசியவாதிகள் நிராகரிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுல இப்போ ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.